Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்கள் கூட டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து ராகி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு வந்து நான் உலக்கு வச்சு அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பை வந்து டம்ளர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் இது போல் அளந்து எடுத்துக்கலாம். இதை வந்து 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இன்னொரு பவுலில் அரை கப் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உளுந்து 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து மட்டும், அரிசி வந்து முதல்ல நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். உளுந்து மட்டும் ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் தான் அதில் உள்ள மாவு தன்மைலாம் போயிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து நான் இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறதில்ல, மிக்ஸி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் போடுறீங்கன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு ஒரு பல்ஸ் விட்டு தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மையாக இது போல் இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம ராகியும் அரிசியும் ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி உப்பும் இந்த ராகி நம்ம அரைக்கும் போதே சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நம்ம வந்து ராகி ஊற வச்சுருந்தோம்ல பவுலில், அதில் வந்து ராகி கொஞ்சமாக ஒட்டிகிட்ருக்கும். அதில் அலம்பிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 1/4 கப் அளவு போல் இருக்கும். சேர்த்துட்டு இது கூட வந்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்புனாலும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதுக்கப்புறமா ஓரங்களில் இருக்கிறதையும் எடுத்து விட்டுட்டு இன்னொரு முறை அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா சட்டியில் மாற்றிக்கோங்க. உளுந்து கூடவே நம்ம வந்து ராகியவும் சேர்த்தே ஊற்றிக்க போகிறோம். உங்களுக்கு வந்து கலக்கிறதுக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உளுந்து ராகி மாவு எல்லாத்தையுமே இன்னொரு முறை மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மாவு தயாராகிரும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ண தெரிலனா மிக்சியில் இன்னொரு முறை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதான். 8 மணி நேரம் மாவை புளிக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து இட்லி சுட ஆரம்பிச்சிடலாம். இட்லி வந்து மாவு ஊற்றும் போது இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் இட்லி வந்து சாஃப்ட்னஸ் இருக்காது. அதுதான் டிப்பு. மாவு ரொம்ப கெட்டியமாக இல்லாமல் நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் இட்லி துணியிலையும் இட்லி வந்து ஒட்டாது. சேம் டைம் ஓவராக தண்ணியாக போயிட்டாலும் இட்லி துணியில் ஒட்டிக்கும். கரெக்டான அளவில் நான் வீடியோவில் காட்டியிருக்கிறது படி மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இட்லி ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் அதே சமயம் துணிலையும் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான பெர்ஃபெக்டான ராகி இட்லி ரெடி ஆயிரும். இது வந்து தேங்காய் சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் இட்லி சாம்பார் கூடவும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please like and subscribe.